அனைவருக்கும் வணக்கம். இன்றைய jaffna யாழ் சமையலில் நான் இன்றைக்கு கத்தரிக்காயும் பூசணிக்காயும் வச்சு பிரட்டல் கறி வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். ஒரு கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் அரை பூசணிக்காய் எடுத்துக்கிறேன். சரி அரை வாசி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேன். ரம்பை எடுத்து வச்சுக்கிறேன். உள்ளி 4 பல் உள்ளி நீட்டு வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன். முதல் பால், 1 டேபிள் ஸ்பூன் கறித்தூளும் தேவையான அளவு உப்பு, வெந்தயம், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. பாத்திரம் வச்சு அடுப்பில் மீடியம் ஹீட்டில் விடுறேன். முதல்ல என்ன செய்யணுமெண்டா, பூசணிக்காய் கத்தரிக்காய் எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் போடுறேன். அதோட கருவேப்பிலை நான் இப்போ கூட இல்லை, கொஞ்சம் போட்டுட்டு வந்து கடையில் போடுவோம். அப்போ இன்னும் வாசமாக இருக்கும். இப்போ பிச்சு போட்டு தான் போட போகிறோம் கருவேப்பிலை. அதோட வெங்காயம், உள்ளி, ரம்பை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடுவோம், சேர்ப்போம். அதோட போட்டுட்டு வெந்தயம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எடுத்து அதையும் இதோட சேர்ப்போம். மற்ற தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு பால், முதல் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த முதல் பாலையும் இதோடையே சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு டேபிள் எண்ணெய் சேர்க்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்ப்போம். எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் ஹை ஹீட்டில் விடுவோம். முதல் தொடக்கத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதித்து வாசம் வேறு அடுப்பை வந்து குறைப்போம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். ஒரு 2 நிமிஷம் ஹை ஹீட்டில் விடுறேன். மூடி போட்டு மூடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் ஆச்சு. ஹை ஹீட்டில் விட்டுருக்குறோம். ஓப்பன் பண்ணுவோம். நல்லா கொதிச்சது. இனி வந்து நல்லா குறைச்சி விடுவோம். நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில், ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரையும் நல்லா குறைச்சி விடுங்கோ. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை குறைச்சிட்டேன். நல்லா லோ ஃப்ளேமில். இனி என்னென்னா மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே விடுவாம. விட்டுட்டு நான் 15 நிமிஷத்துக்கு பிறகு காட்டுறேன். நீங்கள் இடக்கிட கிளறி விடுங்கோ. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா. நான் 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 15 நிமிஷம் முடிய ஓப்பன் பண்ணி காட்டுறேன். 15 நிமிஷம் ஆயிட்டுது. நான் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டு கொண்டே இருந்தேன். இப்படித்தான் கிளறணும். கிளறினீங்கன்னா பிஞ்சு போடும். பூசணிக்காய் அவிஞ்சிட்டுது. அவிஞ்சிட்டு இனி இந்த மிச்ச கருவேப்பிலை வச்சிருக்கிறேன், அதையும் வந்து சேர்ப்போம். சேர்த்துட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு நிமிஷம் விட போகிறேன். ஒரு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள், நான் வந்து தேசிக்காய் புளி சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேசிக்காய் புளி விருப்பமாண்டா புளி சேர்க்கலாம். இல்லாட்டி பழப்புளி முதலே சேர்த்துருக்கணும். இல்லாட்டி எல்லாம் நாங்கள் சேர்க்கே பழப்புளியும் சேர்த்து விட்டுருக்கோம், விடுங்கோ. நான் தேசிக்காய் புளி சேர்க்க போகிறேன். அப்போ நல்லா ஆறுன அப்புறம் தான் தேசிக்காய் புளி விடணும். ஒரு நிமிஷம் விட்டுட்டு காட்டுறேன். ஒரு நிமிஷம் ஆயிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். நல்லா ஆறின பிறகு நீங்கள் தேசிக்காய் புளி விடுங்கோ. நான் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். வாங்கோ. உங்களுக்கும் இந்த பூசணிக்காய் கத்திரிக்காய் இந்த பிளேட் கறி பிடிச்சிங்க நம்புகிறேன். வாங்கோ, இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன்.
நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. வித்தியாசமான சுவையோடு செய்து சாப்பிடுங்கோ. இது புட்டு, சோறு, ரொட்டி, இடியப்பங்களோட சாப்பிட இன்னும் ருசியாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.